ورحمة الله وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ما كان لنبي أن يغل ومن يغلل يأتي بما غل يوم القيامة. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إذا مات الإنسان انقطع عنه عمله إلا من ثلاثة: صدقة جارية يتبعها، وعلم ينتفع به، وولد صالح يدعو له. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகும். அருமைநாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும், குறிப்பாக இந்த ஜும்மா நன்னாளில் நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹு ஜல்லஷானுஹு தஆலா உலக வாழ்வை மனிதன் மறைந்ததற்கு பின்னால் இருக்கிற அடுத்த வாழ்க்கைக்கான களமாய், சேகரம் செய்யும் இடமாய் இறைவன் ஆக்கி வைத்திருக்கிறான். எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு மனிதன் மௌத்தாகிவிட்டால் எல்லா செயல்பாடுகளும் அவனை விட்டும் துண்டித்து போய்விடும், எல்லாம் நின்று போய்விடும். மூன்று மாத்திரம் அவனை பின்தொடரும். ஒன்று, அவன் இந்த உலகத்தில் ஏற்படுத்திய அவன் செய்த தான தர்மங்கள் கபருக்கு போனதற்கு பிறகும் அவனை துயரும்.
மக்களுக்கும் மானுடத்திற்கும் பலன் தரும் கல்வியை விட்டு சென்றால் கபருக்கு போன பிறகும் கூட கல்வி கை கொடுக்கும், கரம் சேர்க்கும். மூன்றாவது, துவா செய்யக்கூடிய சாலிகான பிள்ளைகளை விட்டு சென்றால் பின்னாலே உள்ளவர்களின் துஆவினால் மண்ணறைக்கு போனதற்கு பிறகும் இவனுக்கு மறுமை பலன்கள் வந்து சேரும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். அந்த அடிப்படையில் தான் கண்ணை மூடியதற்கு பின்னால், மண்ணறைக்கு போனதற்கு பின்னால் வந்து சேருகிற நிலையான தர்மங்கள் எதையாவது மனிதர்கள் விட்டு விட்டு போகிறார்கள். அவ்வாறு போய் சேர்ந்ததற்கு பின்னாலும் துரத்தி கொண்டு வந்து நன்மை பயக்கிற செயல்களில் ஏராளமாக உண்டு. அதிலே இஸ்லாமிய சட்ட அடிப்படையில் வகுஃப் என்று சொல்லக்கூடிய நிலையான தர்மங்கள் அது முக்கியமானது. பெரும் பெரும் செல்வந்தர்கள் வகுஃப் செய்துவிட்டு இறந்து போவார்கள். அரசர்கள் வகுஃப் செய்தார்கள். நிலப்புலன்களை, பயன் தரும் பொருட்களை, புத்தகங்களை, நூல்களை, ஆறுகளை, கிணறுகளை, மஸ்ஜிதுகளை, மதரசாக்களை, எதீம்கானாக்களை, படிப்பகங்களை, இவைகளெல்லாம் விட்டு விட்டு போனால் போனதற்கு பிறகும் கூட மண்ணறையிலும் மறுமையிலும் அவர்களுக்கு பலன் சேர்க்கும் என்பதால் பெரும் பெரும் அரசர்கள் பல்வேறு ஏக்கர்களை வகுப்புகளாக எழுதி வைத்தார்கள். பெரும் பணக்காரர்கள் தங்கள் சொத்தில் வாரிசுகளுக்கு ஒரு பங்கு வைப்பது போலவே இறந்ததற்கு பின்னால் தனக்கு பலன் கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு பங்கை அல்லாஹுவின் பாதையிலே வகுஃப் என்று எழுதி வைத்தார்கள். இவைகளையெல்லாம் இஸ்லாமிய சட்டவியலில் வகுஃப் சொத்துக்கள் என்று சொல்லுகிறோம். வகுஃபை பற்றி நாம் தெரிவதற்கு முன்னால் ஒரு அடிப்படை செய்தி இங்கே புரிய வேண்டும். பல்வேறு சமயத்தவர்கள் யாரும் வகுஃப் செய்வதில்லை. நான் போன பிறகு இந்த சொத்தை நான் வகுஃப் செய்கிறேன். நிறைய சமயங்களில் வகுஃப் இல்லை. காரணம், மறுமை நம்பிக்கை என்பது அங்கே கேள்விக்குறி. மறு ஜென்மமா, மறு பிறவியா, மீண்டும் எழுப்புதல் உண்டா இல்லையா என்பதே கேள்விக்குறி. எனவே அவர்கள் போனதற்கு பிறகான உலகத்திற்கு எதையும் எழுதி வைக்கவோ விட்டு செல்லவோ தயாராக இல்லை. முஸ்லிம்களை பொறுத்தவரை அவர்கள் யுமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆகிர், அல்லாஹுவை நம்புவதைப் போலவே அவர்கள் மறுமையை நம்புகிறார்கள்.
மறுமையை நம்புபவர்கள் மறுமையில் நமக்கு பலன் தர வேண்டும் என்றால் இங்கே இருந்து சம்பாதித்ததை, சேகரித்ததை, உழைத்து ஈட்டியதை அதில் ஒரு பகுதியை நாம் எழுதி வைத்துவிட்டு போகலாம் என்று நிறைய பேர் வகுப்பு செய்கிறார்கள். இஸ்லாமிய சமய சட்டங்களில் மட்டும்தான் வகுப் என்பது தனி அதிகாரமாய், தனியாக சட்ட தொகுப்பாய் இங்கே இருக்கிறது. வகஃப் கடந்த காலங்களில் இஸ்லாமிய ஆட்சியிலும் சரி, பல்வேறு வகுப்புகளிலும் சரி, என்னவெல்லாம் வகுப்பு செய்தார்கள், ஆச்சரியமாக இருக்கிறது. கல்விக்காக வேண்டி செய்யப்பட்ட வகுப்புகள் ஏராளம். பள்ளிக்கூடங்கள், மதரசாக்கள், யூனிவர்சிட்டிகள், காலேஜுகள், நாம் கண்ணுக்கெதிரே பார்க்கிற எத்தனை பிரபலமான முஸ்லிம் மேனேஜ்மெண்டினுடைய காலேஜுகளோ எல்லாம் வகுப்பாக யாரோ சில பேர் அல்லாஹுவிற்காக, எனது மறுமைக்காக நான் இதை வகுப்பு செய்கிறேன் என்று சொல்லி எழுதி வைத்துவிட்டு போனவைகளின் பலன்களைத்தான் இன்றைக்கு கல்வி கற்கக்கூடிய மாணவர்கள், கல்வி கற்கக்கூடிய அடுத்த தலைமுறை அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. கல்விக்காக வகஃப். நாம் கேள்விப்பட்டிருக்கலாம், உலகத்தின் மிகப்பெரிய இஸ்லாமிய பல்கலைக்கழகம், உலகத்தின் முதல் தரம் இன்றைக்கு வரையும் எகிப்திலே இருக்கிற, காஹிராவிலே இருக்கிற அல் அஸ்ஹர் யூனிவர்சிட்டி. அஸ்ஹர் யூனிவர்சிட்டிக்கு வக்குஃப் ப்ராப்பர்ட்டிகள், அதற்கான வக்குஃப் சொத்துக்கள் மிஸ்ரிலே மட்டுமல்ல, எகிப்திலேயும் கெய்ரோவிலேயும் மட்டுமல்ல, எல்லா நாடுகளிலும் அஸ்ஹருக்கு சொத்து இருக்கிறது. ஆச்சரியமாக இருக்கிறது, இலங்கையில் ஏராளமான வக்குஃப் சொத்துக்கள் அஸ்ஹருடையது. எகிப்தில இருக்கிற அஸ்ஹருக்கு இலங்கையில என்ன வேலை? இந்தோனேஷியாவிலே எக்கச்சக்க வக்குஃபுகள், சுமத்ரா தீவுகள் என்று சொல்லக்கூடிய அந்த கரையோரம் முழுக்க வக்குஃப் இருக்கிறது. ஆசிய நாடுகளின் ஓரப்பகுதிகளாக கருதப்படுகிற இலங்கையோ இந்தோனேஷியாவோ தாய்லாந்தோ எல்லா பக்கமும் அஸ்ஹருக்கு என் சொத்தை நான் எழுதி வைக்கிறேன். கல்விக்காக வக்குஃப் செய்தவர்கள் நிறைய கடந்த காலங்களில். கல்விக்கு செய்ததை போலவே பல்வேறு துறை மருத்துவத்திற்காக என்று சொல்லப்பட்ட வக்குஃபுகள் நிறைய இஸ்லாமிய ஆட்சியிலும் இருந்தது. எனது சொத்தை யார் யாரெல்லாம் மருத்துவம் பார்க்க வசதி இல்லையோ அவர்களுக்கு மருத்துவத்திற்கு பயன்படுத்த வேண்டும் என்று எழுதப்பட்ட வகுப்புகள் உண்டு. திருமணம் முடிக்காத குமர்கள், ஆண்களாயினும் பெண்களாயினும் அவர்களின் திருமண செலவுக்காக நான் எனது வகுப்பை செய்கிறேன் என்று எழுதி வைத்துவிட்டு போன வகுப்புகள் நிறைய இருக்கிறது. இதுவெல்லாம் இஸ்லாமிய ஆட்சியில் நடைபெற்ற வகுப்புகள். ஏழை எளியவர்களுக்கு தங்கும் மடம் அல்லது சத்திரம் கட்டவும் அவர்களுக்கு உணவு கொடுக்கவும் நான் எனது சொத்தை எழுதி வைக்கிறேன், இப்படி வக்குஃபு செய்தவர்கள் இருந்தார்கள்.
எந்த அளவிற்கு என்றால் ஆச்சரியமாக இருக்கிறது. பராமரிப்பில்லாமல் இருக்கக்கூடிய ஆடு மாடுகள் நாய்கள் வரைக்கும் கூட அவைகளை பராமரிப்பதற்கு வகுஃபில ஒரு தனி தொகுப்பு இருந்தது. அதிலே நிதி ஒதுக்கப்பட்டு அதிலே பராமரிக்கப்பட்டது. வகுஃப் என்பது இப்படி முன்னோர்களால் அல்லாஹுவுக்காக என்று தனது சொத்தில் ஒரு பகுதியை எழுதி வைத்து அதை இறைவனுக்காக கொடுத்து விடுவார்கள். பலமுறை நாம் கேள்விப்பட்டிருக்கலாம், வகுஃப் என்கிற அரபி வார்த்தைக்கு நிறுத்துதல் என்று பொருள், ஸ்டாப் என்று பொருள். நிறுத்துதல் என்றால் என்ன பொருள்? இனிமேல் அந்த சொத்து தனியார் உபயோகத்திலிருந்து நிறுத்தப்பட்டு அல்லாஹுவுக்கு சேர்ந்து விட்டது. இனி யாரும் அதை விற்க வாங்க முடியாது. இனி யாரும் அதை தனி உரிமை கொண்டாட முடியாது. யாராவது ஒருவர் ஒரு நிலத்தை ஒரு பள்ளிக்கோ மதரசாவுக்கோ பள்ளிக்கூடத்திற்கோ பல்கலைக்கழகத்திற்கோ எழுதி வைத்து விட்டார் என்று வைத்துக் கொள்வோம். அவரே கூட எழுதி வைத்ததற்கு பிறகு நான் வக்குவு செய்து விட்டேன் என்று சொன்னதற்கு பிறகு இது என்னுடையது என்று அவராலேயும் சொல்ல முடியாது. காரணம், வகுஃப் என்றால் நிறுத்துதல். அதாவது உன் அதிகாரத்திலிருந்து, உன் உரிமையிலே இருந்து, உன்னுடைய ப்ராப்பர்ட்டி என்பதிலே இருந்து ஓனர்ஷிப் என்பது அல்லாஹுவுக்கு மாறிவிடுகிறது. இனி அந்த ப்ராப்பர்ட்டிக்கு கியாமத்து நாள் வரை ஓனர் என்பது அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான். தனி நபரும் அல்ல, அமைப்பும் அல்ல, அரசும் அதிகாரமும் கூட உரிமை கொண்டாட முடியாது. அதனால் தான் வகுஃபுக்கென்று நிறைய சட்டங்கள் நமக்கு இருக்கிறது. வகுஃப் ரொம்ப துல்லியமா இருக்கணும். எனக்கென்று பாத்தியப்பட்டதை நான் அல்லாஹுவிற்கு வகுஃப் செய்தேன் என்று அந்த வார்த்தை எழுத்தால் அல்லது வாயால் சாட்சிகளோடு சொல்லப்பட வேண்டும். அதுதான் வகுஃப் ஆகும். மனசுல நினைச்சா வகுஃப் ஆகாது. ஒரு 2-3 பேத்துக்கு கூட்டா இருக்கிற ஒரு சொத்து தனியாக பிரித்து எழுதப்படாத நிலையில் நான் எனது பங்கை வகுஃப் செய்கிறேன்னு சொல்ல முடியாது. பிரித்து எழுதப்பட்டு கூட்டு சொத்தாக இருக்கக்கூடாது. வகுஃபினுடைய ப்ராப்பர்ட்டி தனியாக அவருக்கென்று இருக்கக்கூடிய அவருடைய ஓனர்ஷிப்ல அது இருக்கணும். அப்பதான் அதை வகுஃப் செய்ய முடியும். வகுப்பின் சட்டங்களில் இன்னமும் ஆழமாக நிறைய உண்டு. பிரயோஜனம் இல்லாததை வகுப் செய்யக்கூடாது. யாருக்கும் எந்த பிரயோஜனமும் அந்த பொருளால் இல்லை என்று வைத்துக் கொண்டால் அதை வகுப் செய்ய முடியாது. பலன் தருபவற்றை மாத்திரம்தான் வகுப் செய்ய முடியும். ஹராமாக்கப்பட்ட பொருட்களை வகுப் செய்ய முடியாது. மார்க்கம் தடுத்திருக்கிற பொருள், அது மதுவோ வேறு ஏதாவதோ மார்க்கத்தில் அனுமதி இல்லாத ஒரு பொருளை நான் இதை வகுப்பு செய்து விட்டேன் என்று ஒருவர் சொல்ல முடியாது. குறிப்பிட்ட காலக்கெடு வைத்து வகுப்பு செய்ய முடியாது. ஒரு 5 வருஷத்துக்கு இந்த இடத்தை நான் அல்லாவுக்காக கொடுத்துட்றேன், 5 வருஷத்துக்கு அப்புறம் திரும்ப நான் எடுத்துக்குவேன்னா இதுக்கு பேர் வகுப்பு அல்ல, வகுப்புலே சேராது. ஒன்ஸ் வகுப் இஸ் வகுப், அவ்வளவுதான். ஒரு தடவை செஞ்சுட்டா கியாமத்து வரை வகுப்பு. அதுல 2 வருஷத்துக்கு, 3 வருஷத்துக்கு, 5 வருஷத்துக்கு, அல்லது நான் இருக்கிற வரை, இறக்கிற வரை, அல்லது என் பையன் இருக்கிற வரை, இப்படியெல்லாம் காலக்கெடு நிர்ணயித்து ஒரு வகுப்பு செய்வதற்கு அனுமதி இல்லை. இதுவெல்லாம் வகுப்பினுடைய சொத்துக்கள் சம்பந்தமாக மார்க்கத்தில் இருக்கிற ஆழமான சட்டங்கள். வகுப்பு குறித்து முதன் முதலாக ஏற்பட்ட வகுப்பை நாம் பார்க்கிறோம். புகாரி ஷரீஃபில் அது இருக்கிறது. முதன் முதலாக இந்த உலகத்தில் அல்லாஹுவுக்காக என்று பூமியை வக்ஃபு செய்தவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் வந்து ஒரு தடவை சொன்னார்கள், அல்லாஹுவின் தூதரே, எனக்கு ஹைபரிலே ஒரு இடம் இருக்கிறது. ஹைபர்ல என்னுடைய இருக்கிற காசு பணத்திலேயே என் சொத்திலேயே எனக்கு ஆக பிரியமானது அந்த சொத்து தான். எனக்கு அது அவ்வளவு பிடிக்கும், எனக்கு பிரியமான சொத்து. ஃபமா தஅமுருனி பிஹி யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, நான் அதை என்ன செய்யட்டும்னு சொல்லுங்க என்று கேட்டார்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும் பிரியமானதுன்னு சொல்றாங்க, அதே சமயத்தில் நீங்கள் சொன்னதை செய்கிறேன் என்றும் சொல்லுகிறார்கள். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு ஆலோசனை கொடுத்தார்கள், யாருக்கும் விற்க வேண்டாம், முதல்ல அந்த அசலை, அந்த சொத்தின் உரிமையை நீங்கள் கையில வைத்துக் கொண்டு முதலில் ஒரு வேலை செய்யுங்கள், அதன் பலன்களை வக்குவு செய்யுங்கள். அந்த பூமியில இருந்து விளையும் எல்லாம் எனக்கானதல்ல, அது பொதுமக்களுக்கானது. நான் அல்லாஹுவுக்காக வக்குவு செய்கிறேன். கூடவே நிபந்தனை எழுத சொன்னார்கள், முக்கியமான 3 நிபந்தனை. அல்லாஹ் யுபா, யாருக்கும் இந்த பூமியை யாரும் விற்கக்கூடாது. வலா யூஹப், யாரும் யாருக்கும் இதை அன்பளிப்பு செய்யக்கூடாது. வலா யூரஸ், யாரும் யாருக்கும் இந்த சொத்தை வாரிசாக கருதக்கூடாது. இது யாருக்கும் வாரிசா போய் சேராது, யாருக்கும் இந்த இடத்தை விற்கவும் கூடாது, யாருக்கும் அன்பளிப்பாகவும் கொடுக்க கூடாது. இது சட்டம், அப்படி வைத்துக் கொள்ளுங்கள் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த நிபந்தனைகளை உள்ளடக்கி எழுதி தந்த இந்த வக்குஃபு தான் இஸ்லாமிய வரலாற்றின் முதல் வக்குஃப் என்று சொல்லி இது சஹீஹுல் புகாரியிலே பதிவாக இருக்கக்கூடிய நபிமொழி. இந்த அடிப்படையில் இஸ்லாமிய உம்மத்து உலகம் முழுக்க பல்வேறு நலப்பணிகளுக்காக செலவு செய்கிறது. நலப்பணிகள் என்றால் நாம் கபருக்கு போனதற்கு பிறகோ மண்ணறைக்கோ மறுமைக்கோ பயன் தரத்தக்க வகையில் எதுவெல்லாம் இருக்குமோ.
அந்த அடிப்படையில் அத்தனை வகுப்புகளை செய்தது. குறிப்பாக இந்திய மண்ணில் எக்கச்சக்கமான வகுப்புகள் செய்யப்பட்டது. குறிப்பாக 800 வருஷ காலம், சுமார் 760 வருஷ காலம் இந்த மண்ணை ஆண்ட முகலாய மன்னர்கள் பல நூறு ஏக்கர்கள் அல்ல, பல்லாயிரம் ஏக்கர்களை ஒவ்வொரு அரசும் வகுப்பாக செய்தது. பல்வேறு சமயத்தவர்களுக்கு அவர்களுக்கும் வழங்கினார்கள். வரலாற்றில் ஆதாரம் உண்டு. ஆலயங்கள் கட்ட, ஏன் கோவில்களுக்கெல்லாம் கூட தானமாய் நிலங்களை வழங்கிய இஸ்லாமிய அரசர்கள் உண்டு. மறுபக்கம் முஸ்லிம்களுக்கு மாத்திரம் பயன் தரத்தக்க வகையில் வகுப்பு செய்வதாக பல்லாயிரம் ஏக்கர் நிலங்களை முகலாய மன்னர்கள் கடந்த காலங்களில் வகுப்பு செய்தார்கள். ஏழை எளியவர்களுக்கு உதவுவதற்காக, பள்ளிவாசல்களுக்காக, மதரசாக்களுக்காக, கல்விக்கூடங்களுக்காக, இப்படியெல்லாம் ஏழை எளியவர்களுக்காக நிறைய வகுப்புகள் செய்யப்பட்டது. ஆச்சரியம் என்ன தெரியுமா? அகில உலகத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் வாழக்கூடிய சவுதி உட்பட அத்தனை நாடுகளை விடவும் அதிகமான வகுப்பு நிலங்களை கொண்டிருப்பது இந்தியா தான். 54 முஸ்லிம் நாடு உலகத்தில் இருக்கிறது. 54 முஸ்லிம் நாடுகளிலும் இல்லாத அளவுக்கு வகுப் ப்ராப்பர்ட்டிகள் இருப்பது இந்தியாவில் மட்டும்தான். காரணம், இங்கே ஆண்ட அரசர்கள் எழுதி வைத்தார்கள், இங்கே வாழ்ந்த தனவந்தர்கள் எழுதி வைத்தார்கள், வணிகர்கள் எழுதி வைத்தார்கள். வாரிசுகளுக்கு விட்டு விட்டு போவது எப்படி கடமையோ அதுபோல் வகுப்புக்காகவும் ஒரு பங்கை விட்டு விட்டு போக வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்து இப்படி நிறைய செய்தார்கள். இப்போது வக்குஃபு குறித்த தெளிவு நமக்கு தேவை. வக்குஃபு குறித்து, அதன் சொத்துக்களை கையாளுவது குறித்து, நிர்வகிப்பது குறித்து நாடு முழுக்க சர்ச்சையாக்கப்பட்டிருக்கிற ஒரு சூழ்நிலையில் வக்குஃப் குறித்து இந்த தெளிவுகள் நமக்கு தேவைப்படுகிறது. முதல்ல ஒரு விஷயம், வக்குஃபு செய்தவரின் நோக்கத்திற்கு மாற்றமாக வேறு எந்த வகையிலையும் அந்த வக்குஃபினுடைய ப்ராப்பர்ட்டியை செலவு பண்ணக்கூடாது. யாருக்கும் அனுமதி இல்லை. ஒட்டுமொத்தமாக வக்குஃபு வாரியத்திற்கும் அனுமதி இல்லை. வக்குஃபு கவுன்சில், ஆல் இந்தியா வக்குஃப் கவுன்சிலுக்கும் அனுமதி இல்லை. ஒரு சொத்தை எழுதி வைப்பது நான் என்றால் நான் எதற்கு எழுதி வைக்கிறேனோ அதற்குத்தான் அது பயன்படுத்தப்பட வேண்டும். உதாரணமாக ஒரு காலத்தில் இப்ப யாராவது ஒருவர் ஊர்ல யாராவது ஏழைகளுக்கு ஒரு சத்திரம் கட்டி அதுல 3 வேளை உணவு போடுவதற்காக நான் என் சொத்தில இருந்து இத்தனை லட்சம் அல்லது கோடியை நான் எழுதி வைக்கிறேன்னு ஒருத்தர் வச்சுட்டு போனா அதுல இருந்து அந்த சாப்பாடு, அந்த சத்திரம் அதுக்கு மட்டும்தான் செலவழிக்க முடியும். இல்ல சமுதாய நன்மை கருதி நாங்கள் அதுல செலவழிக்கிறோம்னு செலவழிக்க முடியாது.
நிறைய பேர் பள்ளிவாசலுக்கு விளக்கில்லாத காலத்தில், லைட் இல்லாத காலத்தில் பள்ளிவாசலுக்கு விளக்கு எரிவதற்கு எண்ணெய் ஊத்துவதற்காக வேண்டி அந்த எண்ணெய் செலவுக்கு என் சொத்தில இருந்து இத்தனை ஆயிரம் ரூபாய் எழுதி வைக்கிறேன் என்று ஒருவர் எழுதி வைத்து விட்டு போனால் விளக்கின் எண்ணெய்க்கு மாத்திரம்தான் அது செயல்பட வேண்டுமே தவிர பள்ளிக்கு அதிலே பாய் வாங்கி போட முடியாது, செல்லாது. ஒருவர் பாய்க்கு மாத்திரம் என்று எழுதினால் அதற்குத்தான் சொல்லுவார்கள், ஷர்த்துல் வாக்கிஃபி கனசில் குர்ஆன். வாக்கிஃபுடைய நிபந்தனை என்பது வக்ஃபு செய்பவர் எதற்காக என்று எழுதுகிறாரோ அது குர்ஆன் ஆயத்திற்கு சமமானது. எனவே ஒன்ஸ் வக்ஃபு செய்து விட்டால் அந்த வக்ஃபை மற்றவர்கள் எடுத்து எல்லா இடத்திலேயும் அவரவர்கள் இஷ்டத்திற்கு பிரயோகிக்கலாம் என்பது முடியவே முடியாது. இப்போதுதான் இந்தியாவில் சர்ச்சைக்குள்ளாகி இருக்கக்கூடிய வக்ஃபு குறித்து நாம் யோசிக்க வேண்டும். சுதந்திர இந்தியாவில் ஏறத்தாழ 78 வருஷம் எப்போது ஆகியிருக்கிறது. 7 வருஷத்திற்கு பின்னால் 47க்கு பின்னாடி 1954 இந்தியாவிலே இருக்கிற வக்ஃபு சம்பந்தப்பட்ட எல்லா சொத்துக்களையும் கையாளுதல், பராமரித்தல், நிர்வகித்தல் குறித்த தெளிவான ஒரு வரைவு அரசியலமைப்பு சட்டத்திலே இடம்பெறுகிறது. 1954 இந்த சட்டத்தின் பிரகாரம் வக்ஃபு நிர்வகிப்பதற்கு ஒரு குழு, எல்லா ஒவ்வொரு தனித்தனி வகுப்புகளையும் பராமரிப்பதற்கு ஒரு ஆள் நியமிக்கப்பட வேண்டும், அவருக்கு முத்தவல்லி என்று பெயர் என்றெல்லாம் அந்த 54 நிபந்தனைகள் பேசுகிறது. ஓரளவு அது போதுமாக இருந்ததை இன்னமும் கொஞ்சம் விரிவுபடுத்தி வக்ஃபு குறித்த நிபந்தனைகளை 1995 ஏறத்தாழ 30 வருஷத்திற்கு முன்னாலே எக்கச்சக்கமான திருத்தங்களோடு ஒரு புதிய வக்ஃபுக்கான அறிக்கை தயாராகிறது. அரசியலமைப்பு சட்டமாக்கப்பட்டு அது இடம்பெறுகிறது. 95 இடம்பெற்ற சட்டத்தினுடைய நன்மைகளில் முக்கியமானது வக்ஃபு வாரியத்திற்கு ஓரளவு அதிகாரத்தை கொடுத்தார்கள். வாரியம் முடிவு செய்யும், எதுவெல்லாம் இஸ்லாமிய சொத்தோ அதை வாரியம் பாதுகாக்கும். ஆக்கிரமிப்பாக இருந்தால், யாராவது எடுத்து வைத்திருந்தால், ஆக்குபைடாக இருந்தால் அதையெல்லாம் வக்ஃபு வாரியம் மீட்கும். வக்ஃபுகளுக்காக நடைபெறுகிற வழக்கை வக்ஃபு வாரியம் அதை செயல்படுத்தும், வழக்காடும், தீர்ப்பு பெறும். எல்லா அதிகாரமும் ஒரு வக்ஃபு போர்டுக்கு கீழே அமைக்கப்பட்டது. இது 1995 வக்ஃபு சட்டங்கள். இப்போ பிரச்சனை இந்தியாவிலே என்னவென்றால் 95க்கு பிறகு அதுவும் பத்தாது, இப்ப நாங்க எல்லாத்தையும் மாத்துறோம் என்று சொல்லி பல்வேறு விஷயங்களில் சிறுபான்மையினர் நலன்களை கருத்திலே கொள்ளாதவர்களால் இன்றைக்கு வக்ஃபின் திருத்தங்கள் ஒரு புதிய சட்ட வரைவை தாக்கல் செய்வதற்கு முனைந்திருக்கிறார்கள். அது கூட்டுக்குழுவின் விசாரணைக்கு விடப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். டோட்டலாக வக்ஃபுக்கென்று இருக்கிற எல்லா சட்டங்களும் அதிலே அடி வாங்கிவிடும்.
புதிதாக பல்வேறு விதமான திருத்தங்கள் என்று சொல்லி அவைகளை பொதுவா ஒரு சட்டத்துல திருத்தம்னா 4 திருத்தம் வரும், 5 திருத்தம் வரும். அதிகபட்சமா 47க்கு பிந்தைய இந்திய அரசியல் வரலாற்றில் திருத்தங்கள் என்று வெளியிடப்பட்டது மீறி போனா ஒரு 10 திருத்தம் வச்சுக்கலாம். வக்ஃப் போர்டுல மட்டும் 40 திருத்தம் இப்போது வேண்டும் என்று அறிக்கை வைத்திருக்கிறார்கள். 40 திருத்தம். 40 திருத்தத்தில் நிறைய வக்ஃப் என்று முஸ்லிம்களுக்கு அவர்களின் நலனிலே அவர்களின் முன்னோர்களால் அவர்களின் கல்வி, வேலை வாய்ப்பு, அவர்களினுடைய இபாதத்து சார்ந்த ஆன்மீகம் சார்ந்த நலன்களுக்காக எழுதி வைக்கப்பட்டது. இன்றைக்கு அதில் கை வைக்கப்படுவதற்கு இது காரணமாகி விடுமோ என்கிற அச்சம் இந்தியாவிலே இருக்கிற முஸ்லிம் சமூகத்திற்கு வந்திருக்கிறது. எதனால் இதை எதிர்க்க வேண்டும்? முஸ்லிம்கள் ஏன் எதிர்க்கிறார்கள்? ஒண்ணு இல்ல, ஒரு வக்ஃப் கவுன்சில் ஒட்டு மொத்தமாக வக்ஃபை நிர்வகிப்பது 22 பேர். நாம் கவனிக்க வேண்டும். 22 பேர்ல இப்ப புதுசா வரப்போற சட்டத்தின்படி 10 பேர் தான் முஸ்லிம்கள். 12 பேர் எந்த மதத்தை சார்ந்தவர்களாகவும் இருக்கலாம், எந்த மதத்தை வேணா சார்க்கலாம். இந்த 10 கோட்டா கொடுத்திருக்காங்களே முஸ்லிம்களுக்கு, இதுல 2 பேர் லேடி, 2 பெண்கள் இருக்க வேண்டும். அந்த 2 பெண்கள் சமயங்களில் இஸ்லாமிய சட்டம் எங்களை அடிமைப்படுத்துகிறது என்ற மாதிரி சொல்ற பெண்கள் கூட வந்து உட்காந்துடலாம். ஆக 8 தான். 22ல 8 போய்விடுகிறது என்றால் ஏறத்தாழ மீதி எல்லாமே 14 கிட்டத்தட்ட. ஒரு மெஜாரிட்டியாக ஒரு வக்ஃப் விஷயத்தில் ஒன்றை முடிவு செய்தால் அதுதான் முடிவு. 8 முஸ்லிம்களின் குரல்களுக்கு அங்கே வேலை இருக்காது, மெஜாரிட்டி வேறு பக்கம். ஒரு சொத்தை யாராவது ஒருவர் இது வக்ஃப் இல்லை எங்களோட இதுக்கு சேர்ந்ததுன்னு வந்து சொல்லுகிற போது என்ன முடிவுகளை எடுப்பார்கள் என்கிற ஆபத்து இருக்கிறது. 10 பேர்ல 10 பேர் முஸ்லிம்கள், மீதி 12 பேர் அரசால் நியமனம் செய்யப்படுபவர்கள். ஷரத்திலேயே என்ன வருதுன்னா புதிய திருத்தத்துல அந்த நியமனமான 12 பேர்ல முஸ்லிம்களும் போடலாம், முஸ்லிம் அல்லாதவர்களும் இருக்கலாம். அதனால் தான் பாராளுமன்றத்தினுடைய விவாதங்களுக்கு இடையிலே நிறைய எதிர்ப்பு கிளம்பி இருக்கிறது. ஒரு சில பேர் நன்றாகவே கேட்டும் இருக்கிறார்கள், கோவில்களில் நீங்கள் முஸ்லிம்களை அதிலே நிர்வாகத்திலே நீங்கள் வைப்பீர்களா, அல்லது அந்த இந்து சமயத்தினுடைய ஆலயங்களில் கிறிஸ்தவர்களை வைப்பீர்களா, பின் எதற்காக அவர்களுக்கென்று இருக்கிற சட்டத்தில் அடுத்த மதத்தவர்களை உள்ளே நுழைக்க வேண்டும் என்றெல்லாம் பல்வேறு விவாதங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. மொத்தத்தில் முஸ்லிம் சமுதாயம் ரொம்ப சுருக்கமா ஒற்ற வார்த்தையில சொல்றதுன்னா, தங்களை சார்ந்தவர்கள் இந்தியாவிலே இன்னமும் நுழையாத ஒரே ஒரு துறை வக்ஃப் துறை மட்டும்தான். எல்லா துறையிலும் நம்மாளுக இருக்காங்க, எல்லா துறையிலும் இருக்கிறார்கள். ஒண்ணுல நுழைய முடியல, ஒண்ணுல நுழையணும், அதற்கு என்ன செய்யணும்? முஸ்லிம் அல்லாதவர்களும் இருக்கலாம் என்று கொண்டு வரணும். கொண்டு வந்து ஆட்டோமேட்டிக்கா உள்ளே வருபவர்கள் வந்து விடுவார்கள், நடப்பது நடக்கும் என்கிற அடிப்படையில் எல்லாம் இது ஆபத்துகளை தோற்றுவித்து விடுமோ என்கிற பயம் இயற்கையாக ஏற்கனவே பல முறை அடி வாங்கி இருக்கிற முஸ்லிம் சமூகத்திற்கு இந்த பயம் வருவது இயற்கை தான். இதையெல்லாம் விட ஒரு சொத்து இது வக்குஃபா இல்லையா அப்படிங்கிற முடிவு செய்கிற ஃபைனல் டிசைடிங் கடைசி அதிகாரம் மாவட்ட கலெக்டருக்கு கொடுக்கப்படுகிறது. இது வரைக்கும் அதெல்லாம் இல்லை. இப்ப சொல்லுகிற திருத்தப்படி யாராவது ஒருத்தர் வந்து இந்த இடம் வக்குஃபோடது இல்லை, இது எங்க ஊர்ல உள்ள இதுக்கு சொந்தமானது அதுக்கு சொந்தமானது அப்படின்னு யாராவது ஒருத்தர் வந்தா விவாதமெல்லாம் நடக்கும், அது இதெல்லாம் கவுன்சில்ல பேசுவாங்க. இறுதி முடிவெடுக்கிற அதிகாரம் மாவட்ட கலெக்டருக்கு வழங்கப்படுகிறது. யாரோ ஒருத்தர் முஸ்லிம் சமுதாயத்திற்கு எழுதி வைத்து விட்டு போன வக்குஃபை இருக்கிற கலெக்டர் முடிவு செய்கிறார், இது யாருக்கு சொந்தம். இப்படிப்பட்ட ஆபத்துகள் எல்லாம் புதிய திருத்தங்களிலே வருகிறது. அதுவும் குறிப்பாக வக்குஃபு சொத்து குறித்து முடிவெடுக்கிற அதிகாரம் கூட முஸ்லிம்களின் கையிலே இல்லை என்பதுதான் இதை இன்றைக்கு கடுமையான எதிர்ப்பதற்கும் முஸ்லிம் சமுதாயம் பயப்படுவதற்கும் காரணம். உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்தியாவிலே ஆக அதிகமான சொத்துக்கள் உள்ளது. ஃபர்ஸ்ட் ராணுவம், ஆர்மி, ரெண்டாவது ரயில்வே, மூணாவது வக்ஃப். பல கோடி அல்ல, பல நூறு கோடி அல்ல, பல ஆயிரம் கோடி அல்ல, பல லட்சம் கோடி வக்ஃபுடைய சொத்துக்கள். இந்தியாவிலே இருக்கிற சொத்து ஒவ்வொரு சொத்தும் பல ஏக்கர், ஒவ்வொரு சொத்தும் கிராமம் கிராமமா இருக்கும். அப்படிப்பட்ட இந்தியாவினுடைய சொத்துக்கள் 8,65,646. இது கவர்மெண்ட் கெசட்ல இருக்கு. வக்ஃபு சொத்துக்கள் இந்தியாவிலே இருப்பது 8,65,000. யோசித்தால் இதனுடைய மதிப்பு என்பது பல லட்சம் கோடிகள், பல லட்சம் கோடிகள். இந்த வக்குஃபினுடைய 8,65,000 வக்குஃபு ப்ராப்பர்ட்டிகள்ல தமிழகத்திலே மாத்திரம் 60,223 ப்ராப்பர்ட்டி வக்குஃபு சொத்து. நீங்க சொத்துன்னு ஒண்ணு ஒவ்வொன்றும் ஏதோ ஒரு சென்ட் 2 சென்ட்டுங்கிற மாதிரி நினைக்க கூடாது. ஒவ்வொன்றும் பல ஏக்கர்களாக இருக்கும். 60,223 வக்குஃப் ப்ராப்பர்ட்டிகள் தமிழ்நாட்டிலே மட்டும் இருக்கிறது. இதனுடைய மதிப்புகள் எல்லாம் ஏறத்தாழ பல லட்சம் கோடிகள்.
அது பலருக்கும் கண்ணை உறுத்தத்தானே செய்யும். பல லட்சம் கோடிகள் உள்ள ஒரு துறை, அந்த துறையில நம்முடைய ஆட்கள் உள்ளே இல்லை என்றால் எந்த வருங்காலத்தினுடைய திட்டத்தையும் அவர்களால் சரியாக செய்துவிட முடியும் என்கிற ஒரு பயம் அது நீண்ட கிடப்பிற்கு பின்னால் இப்போது துளிர் விட்டு வந்திருக்கிறது. தாக்கல் செய்து விடுவோம், அதை அமலாக்கி விடுவோம் என்று துடிக்கிறார்கள். இப்போதைக்கு நமக்கான ஒரு சின்ன ஆறுதல், அது விவாதம் பெரிதானதால் ஒரு கூட்டுக்குழுவுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. பல்வேறு கட்சிகளை சார்ந்த 31 நபர்கள் அதனுடைய சாதக பாதகங்களை ஆராய்ந்து அறிக்கை தர வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டு ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்தியாவிலே இருக்கிற, ஏன் உலகம் முழுக்க இருக்கிற வகஃப் சொத்துக்கள் முஸ்லிம்களின் நலனுக்காக, முஸ்லிம்களின் வருங்காலத்திற்காக, அவர்களின் இபாதத், அவர்களின் கல்வி, அவர்களின் மருத்துவம், இவைகளுக்காக வேண்டி முடிவு செய்யப்பட்ட சொத்து. ஒரு முஸ்லிம் தனியார் சட்டத்திலே கை வைப்பதை போல, முஸ்லிம்களின் இபாதத்திலே கை வைப்பதை போலத்தான் வகுப்பிலே கை வைக்கப்படுவது. முஸ்லிம் சமுதாயம் இந்த விஷயத்தில் தீர்க்கமாக அவர்கள் உறுதியாக இருந்தாக வேண்டும். வகுப்பு சொத்துக்கள் முஸ்லிம் உம்மத்துடையது. நல்லா சொல்ல போனா அல்லாஹ்வுடையது. யாராவது ஒருத்தர் பக்கத்துல உள்ளவருடைய பாக்கெட்ல கையை விட்டு நாம காசு எடுத்தா அவர்கிட்ட இருந்து திருட்டதா அர்த்தம். வகுப்புல கை வச்சா அல்லாட்ட இருந்து திருடுறாங்கன்னு அர்த்தம். காரணம், உலகம் முழுக்க இருக்கிற வகுப்புகள் எல்லாம் அல்லாஹுவுக்கு சொந்தமானவை. தொடர்ந்து அல்லாஹ்விடத்திலே துவா செய்வோம். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா இந்தியாவில் அல்ல உலகம் முழுக்க இருக்கிற வக்ஃபு சொத்துக்களை பாதுகாப்பானாக. அந்த வக்ஃபினுடைய வாக்குபீன்கள், வக்ஃபு செய்தவர்கள் என்ன நோக்கங்களுக்காக செய்தார்களோ அந்த நோக்கத்திலேயே அவைகள் பயன்படுத்தப்பட எல்லாம் வல்ல இறைவன் கிருபை செய்வானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.